கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தான் தற்பொழுது கரூர் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இது பேசுபொருளையும் உருவாக்கியிருக்கிறது. தமிழக அரசியலில் இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இவ்வளவு பேர் உயிரிழந்தது இதுதான் முதல் முறை. ஏனென்று சொன்னால் எம்ஜிஆர், அண்ணா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரவு பகல் பாராமல் உரையாற்றியிருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்கள் நேற்று கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் தற்பொழுது வரை முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். இருந்தாலுமே கூட தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக இருக்கும், அவர்களுக்கு எப்பொழுதும் ஆறுதலாக இருக்கும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் தவெகவை சார்ந்த எந்த ஒரு தொண்டர்களோ அல்லது நிர்வாகிகளோ தற்பொழுது வரை இந்த பகுதியில் வந்து நேரடியாக பார்த்து அவர்களுக்கு எந்த ஒரு ஆறுதலையோ அல்லது நிவாரண உதவிகளையோ அறிவிக்கவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் தற்பொழுது அந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். உயிரிழந்தவர்களுக்கு தலா இருபது லட்சம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இருபது லட்சம் பணம் வழங்குவது ஒரு புறம் இருந்தாலும் அவர் நேரடியாக வந்திருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் அதே போன்று உறவுகளுக்கும் கை கொடுத்திருக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்க வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் அவர்களுடைய உறவினர்களும் தெரிவிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பணம் எப்பொழுது வேணுமென்றாலும் சம்பா சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் அவர் நேரடியாக வந்திருக்க வேண்டும், இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்க வேண்டும் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார்கள். விஜய் வர மறுப்பது ஏன்? விஜய் களத்திற்கு வந்தால்தான் இவை அனைத்திற்கும் வந்து பார்த்தோமேனால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இன்னும் சூப்பர் ஹீரோ இமேஜிலேயே இருந்தால் இதற் போன்ற சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. நேற்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சுற்றுப்பயணம் பிரச்சாரம் என்று அறிவித்துவிட்டு மாலை ஏழு மணிக்கு வந்தார். சுமார் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது ஏன் என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு அல்லது அவர்களுக்கு வந்து ஒழுங்கீனம் என்பது சு துளி கூட கிடையாது. ஏனென்று சொன்னால் பொதுத்தலங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அரசியல் மயக்கமாக்கப்பட்ட கூட்டங்களை உருவாக்க வேண்டும் என்றும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும் பொதுமக்களும் வந்து கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் தற்பொழுது அரசியல் பேச விரும்பவில்லை. விஜய் அவர்கள் இந்த த துயரத்தில் எப்படி இருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனநிலை இருக்கும் என்ப என்பதனை இபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். விஜய் அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கப் போகிறார்? அவருடைய சுற்றுப்பயணம் முழுவதுமாக ரத்து செய்யப்படுமா அல்லது அடுத்த வாரம் நடைபெறக்கூடிய அந்த சுற்றுப்பயணம் ஒத்திவைக்கப்படுமா? அதாவது வேலூர், காட்பாடி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு அவர் திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த சுற்றுப்பயணம் தற்பொழுது ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய சூழலை பார்த்தோமேனால் ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு பார்க்கக்கூடிய காட்சிகளும் மனதை ரணமாக்கக்கூடிய காட்சிகளாகத்தான் இருக்கிறது. இந்த சூழலில் தவெக உடன் நின்றிருக்க வேண்டும், இந்த களத்திற்கு வந்திருக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் உறவினர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.